தாலியை ஏன் நெஞ்சுக்குழியில் படும்படி அணிகிறோம்? பெண்கள் கழுத்தில் தாலி அணிய வேண்டுமென நமது முன்னோர்கள் கூற வலுவான காரணம் இருக்கிறது. பெண்களுக்கு மார்பு குழியில் ஒரு நரம்பு முடிச்சு இருக்கிறது. இந்த நரம்பு முடிச்சு மூளையுடன் தொடர்பை ஏற்படுத்தும் வேலையைச் செய்யும். இது பெண்களுக்கு இரண்டு நரம்புகள் கொண்ட பாதையாகவும் ஆண்களுக்கு ஒரு நரம்பு கொண்டவையாகவும் இருக்கும். இதனாலேயே ஆண்களை விட பெண்களுக்கு அதிக ஞாபக சக்தி இருக்கிறது. ஆனால் ஞாபக சக்தி சற்றே ஆண்களுக்கு குறைவாக இருப்பினும் ஒரு முடிவை எடுக்கும் போது எந்தவித குழப்பமும் இல்லாமல் தீர்க்கமாக எடுப்பார்கள். ஆனால் பெண்கள் இந்த முடிச்சின் காரணமாக ஞாபக சக்தி அதிகமாக இருந்தாலும் ஒரு முடிவு எடுத்தபின் அதிக குழப்ப நிலையில் இருப்பார்கள். நமது நெஞ்சு முடிந்து வயிறு தொடங்குமிடத்தில் மேடு போன்று ஒரு எலும்பு இருக்கும். நாம் அந்த இடத்தில் தொட்டு பார்த்தாலே தெரியும். நம் முன்னோர்கள் பெண்களுக்கு தாலி அணிவிக்க அந்த பெண்ணின் மாமியார் அவளுடைய நெஞ்சு எலும்பு முடியும் இடத்தை அளந்து அதற்கேற்றாற்போல் மஞ்சள் கயிறு தயார் செய்து அதில் மஞ்சள் துண்டை கட்டி பின்பு மணமகன் தாலியை கட்டுவார். பெண்கள் குழப்பமான மனநிலையில் இருக்கும்போது அந்த தாலியில் உள்ள மஞ்சள் அந்த எலும்பு மேட்டில் உரசும்போது அந்த நரம்பு முடிச்சு தூண்டப்பட்டு சரியான முடிவெடுக்க தூண்டும். மேலும் பெண்கள் ஆண்களை விட சட்டென உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அந்த நிலையில் சில சமயம் தவறான முடிவெடுத்து தற்கொலைக்கு கூட செல்வார்கள். அவ்வாறு அவர்கள் தற்கொலைக்கு முயலும்போது தாழியில் உள்ள மஞ்சள் அந்த நரம்பில் படும்போது அந்த நரம்பு தூண்டப்பட்டு அந்த நேரத்தில் அவர்களை சிறிது நேரம் யோசிக்க வைக்கும். அப்போது சிலர் தங்களது முடிவுகளை மாற்றலாம். இதனாலேயே நம் முன்னோர்கள் தாலி அணியும் பழக்கத்தை கொண்டு வந்தனர். அதன் பின்பு காலம் மாற மாற அவரவர்கள் வசதிக்கேற்ப தங்கத்தில் தாலியை கட்டத் தொடங்கினர். விவாகரத்து முடிந்த பின்னரும் கூட சில பெண்களால் சுலபமாக தாலியை கழற்ற முடிவதில்லை. காரணம் கலாசார பின்னணி மட்டுமல்ல, உளவியல் ரீதியாக நமது மனம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படுவதே ஆகும். தங்கத்தை நம் உடலில் ஒவ்வொரு பகுதியிலும் வைக்கும் போது உடல் சில தன்மைகளை பெறுகிறது. காதில் தங்கம் இருந்தால் கழுத்து நரம்பு வலுவாக இருக்கும். மோதிர விரலில் தங்கம் இருந்தால் கருப்பையும் விந்துவும் வலுவடையும். காலில் தங்கம் இருந்தால் வாத நரம்புகள் தூண்டிவிடப்பட்டு உடலில் வீக்கமும் வலியும் ஏற்படுகிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் வாதத்தை கட்டுப்படுத்தி சமமாக வைக்கும் வெள்ளியை காலில் அணிந்து வருகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.